சன் டிவில இப்ப ரொம்பவே விறுவிறுப்பா போயிட்டு இருக்க சீரியல்ல ஒண்ணுதான் அன்பேவா. இந்த சீரியல்ல ஹீரோயினா ஆக்ட் பண்ற பூமிகா இறந்து போற மாதிரி இப்போ சீரியலை எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. பூமிகா உண்மையிலேயே இறந்துட்டாங்களா, திரும்ப சீரியல்ல இனிமே வருவாங்களா இல்லையா அப்படின்ற கேள்விக்கு இப்ப வருண் கேரக்டர்ல ஆக்ட் பண்ற நடிகர் விராட் அவர்கள் சில ரகசியமான விஷயங்களை ஃபேன்ஸ் கிட்ட முதன் முறையா சொல்லியிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். சன் டிவில பிரைம் டைம்ல சூப்பரா போயிட்டு இருக்க சீரியல் தான் அன்பேவா. அன்பேவா சீரியல் 2020 நவம்பர்ல ஸ்டார்ட் பண்ணி இதுவரையும் 900 எபிசோடுக்கு மேல வெற்றிகரமா போயிட்டு இருக்கு. இந்த சீரியல்ல வருண் மற்றும் பூமிகா இவங்க ரெண்டு பேரோட பேரும் ரொம்பவே சூப்பரா ஒர்க் அவுட் ஆகி இருந்தது. இப்போ அன்பேவா சீரியல்ல ஹீரோயினா நடிச்சிட்டு வர பூமிகா இறந்து போற மாதிரியும் அவங்களுக்கு இறுதி சடங்கு செய்யற மாதிரியும் இந்த சீரியலை கொண்டு போயிருக்காங்க. இதெல்லாம் பார்த்த ரசிகர்கள் அது எப்படி சீரியல்ல மெயின் ஹீரோயின் இல்லாம கொண்டு போவீங்க அப்படின்ற மாதிரி இப்போ சோசியல் மீடியால கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்ப வருண் கேரக்டர்ல நடிச்சிட்டு வர நடிகர் விராட் சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க எல்லாரும் கொஞ்சம் பொறுமையா இருங்க, உங்களோட கோபம் எனக்கு நல்லாவே புரியுது. பூமிகா சீரியல்ல உண்மையிலேயே இறந்துட்டாங்களா இல்லையா அப்படின்னு என்னால இப்போ வெளிப்படையா சொல்ல முடியாது. ஆனா பூமி தான் இந்த சீரியலோட மெயின் பில்லர். பூமியால மட்டும்தான் இந்த சீரியல் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துச்சு. அது மட்டும் இல்லாம நிறைய ரசிகர்கள் பூமியோட கேரக்டரை க்ளோஸ் பண்ண ஸ்ரீ கோபிகா தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இது உண்மை இல்ல. டிரெக்டர் சீரியலை இன்ட்ரெஸ்டிங்கா கொண்டு போறதுக்காக ஸ்ரீ கோபிகாவை கதைக்குள்ள கொண்டு வந்து சீரியலை எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. பூமிகா ஏதோ ரூபத்துல திரும்ப வருவாங்களா இல்லையான்னு இனி வரப்போற எபிசோட்ல உங்களுக்கே தெரிய வரும். அந்த அளவுக்கு இனிமே ஒவ்வொரு எபிசோடும் விறுவிறுப்பா இருக்க போகுது அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க பூமிகாவை எவ்வளவு மிஸ் பண்றீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க.